இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, டிசம்பர் மாதம் 4ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் தமாஸ்கஸ் நகர் புனித யோவான் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த தமாஸ்கஸ் நகர் புனித யோவான்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். தமாஸ்கஸ் நகர் புனித யோவான் ஒரு சிரியன் கிறிஸ்தவ துறவியும் குருவும் ஆவார். தமாஸ்கஸ் நகரில் பிறந்த இவர் இஸ்லாமிய சமயத்தை தோற்றுவித்த முகமது அவர்களுக்கு பின்னர் அரசாண்ட முஸ்லிம் ஆட்சியாளரான கலிஃபா என்பவருடைய தலைமை நிர்வாக அதிகாரியாக பணியாற்றினார். பின்னர் அவ்வேலையை விடுத்து துறவியானார். பல்துறை வல்லுநராகிய இவர் சட்டம், இறையியல், தத்துவம், இசை முதலியவற்றில் பெரும் ஆர்வமும் புகழும் பெற்றிருந்ததுடன் அவற்றில் வல்லுநராகவும் திகழ்ந்திருந்தார். கத்தோலிக்க குருவாக குருத்துவ அருள்பொழிவு பெற்றதற்கு முன்னர் இவர் கிறிஸ்தவ இறையியல் குறித்த பல நூல்களை இயற்றியுள்ளார். இவர் மரியாளின் விண்ணேற்பை குறித்து விரிவான நூல்களை எழுதியதால் இவர் விண்ணேற்பின் மறைவல்லுனர் என்றும் கௌரவிக்கப்படுகிறார். இவர் கிரேக்கம் தவிர அரபு மொழியிலும் புலமை பெற்றிருந்தார். திருச்சபையில் திருவழிபாட்டில் திரு ஓவியங்களுக்கு வணக்கம் செலுத்துவது முறையல்ல என்று பைசைண்டைன் மன்னர் அறிவித்ததைத் தொடர்ந்து தமாஸ்கஸ் யோவான் அந்த அரசு கட்டளைக்கு கடினமான எதிர்ப்பு தெரிவித்து நூல்கள் எழுதினார். அவர் எழுதிய நூல்கள் பின்னர் கிபி 787ஆம் ஆண்டு நிகழ்ந்த இரண்டாம் நீசியா பொது சங்கத்தின் போது திருவோவிய வணக்கம் பற்றிய சர்ச்சைக்கு தீர்வு காண்பதற்கு முக்கிய ஆதாரமாக பயன்பட்டன. திருச்சபையில் எழக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தன் எழுத்தின் மூலம் பிறருக்கு புரிதலை கொடுத்த இவர் எருசலேம் நகருக்கு அருகில் உள்ள மார் சபா என்னும் இடத்தில் உள்ள அவரது துறவற மடத்தில் மரித்தார். இவ்வாறு தனது அறிவு திறனால் திருச்சபையை காத்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் திருச்சபை நமக்கு அறிவுறுத்தும் வழிபாட்டு முறைகளில் பக்தியோடு பங்கேற்க, அதனை பின்பற்ற இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.